அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்கப் போவது மூகாம்பிகை அம்மனின் வரலாறு மற்றும் மூகாம்பிகை அம்மனின் அருளை பெற சொல்ல வேண்டிய மந்திரத்தினை பற்றி பார்க்கப் போகிறோம். கொல்லூர் மூகாம்பிகை அம்மன் சர்வ வரப்பிரசாதினி. அவளே காளியாகவும் சரஸ்வதியாகவும் லட்சுமியாகவும் உள்ள தேவதை. மூன்றும் ஒன்று சேர்ந்த வடிவம் அவள். அம்மனுக்கு மூகாம்பிகை என பெயர் வரக் காரணம், முன்னொரு காலத்தில் கம்ஹாசுரன் என்கிற அரக்கன் ஒருவன் இருந்தான். அவன் மக்களுக்கும் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பெரும் தொல்லை கொடுத்து வந்த அவன் சிவனை நோக்கி கடும் தவம் இருந்தான். சாகாவரம் வேண்டி அவன் தவம் இருப்பதை அறிந்த பராசக்தி அவன் வரம் பெறுவதற்கு முன்பே அவனை ஊமையாக்கிவிட்டாள். இதனால் அவன் மூகாசுரன் என்று அழைக்கப்பட்டான். இந்த அசுரனை வதம் செய்ததால் அம்பிகை மூகாம்பிகை என வணங்கப்படுகிறாள். மூகாசுரனை அழிக்க இவள் ஆறு கடவுள்களின் சக்தியை பெற்றாள். பிரம்மதேவர் தம் சக்தியை பிராம்ஹி தேவியாகவும், மகாவிஷ்ணு தம் சக்தியை வைஷ்ணவி தேவியாகவும், பரமேஸ்வரர் தம் சக்தியை சாம்பவி தேவியாகவும், இந்திரன் தம் சக்தியை இந்திராஷி தேவியாகவும், கந்தன் தம் சக்தியை குமாரி தேவியாகவும், பூவராகர் தம் சக்தியை வராகி தேவியாகவும் மாற்றி அம்பிகைக்கு அளித்தனர். அவர்களுடன் வீரபத்ரரும் கனகநாதரும் இணைந்து கொண்டனர். மூகாசுர வதத்திற்குப் பிறகு கோல மகரிஷியினால் பூஜிக்கப்பட்ட சுயம்பு லிங்கத்தில் மூகாம்பிகை அந்தர்த்தனமானாள். எனவே மூகாம்பிகை வழிபாடு எல்லா தெய்வங்களையும் ஒன்றிணைத்த மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடாகும். இதற்கு முன் மகிஷாசுரனை கொல்ல மும்மூர்த்திகளின் ஒன்றிணைந்த வடிவமாக தோன்றிய அதே தேவிதான் மூகாசுரனின் வதத்திற்கு ஆறு சக்திகள் ஒன்றிணைந்த தேவியாக தோன்றினாள். மூகாம்பிகை அம்மன் மறைந்த சுயம்புலிங்கம் இன்று வரை சக்தி பாகம் சிவபாகம் என்று பிரிக்கப்பட்டு சக்தி பாகத்தில் மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி இருப்பதாகவும், சிவபாகத்தில் பிரம்மா, மகாவிஷ்ணு, மகேஸ்வரர் ஆகியோர் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. எனவே கொல்லூர் மூகாம்பிகையை வணங்கினால் அனைத்து தெய்வங்களையும் வணங்கிய பலன்கள் கிடைக்கும். ஆகவே கொல்லூரில் மூகாம்பிகை பூஜைக்கு முன்னர் அதே தலத்தில் தேவர்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த அசுரனை சம்ஹரிக்கும் பொருட்டு மகிஷாசுரமர்த்தினியாக தோற்றமளித்த அன்னை துர்கா தேவியை வணங்குதல் வேண்டும். அதன் பிறகு பிராம்ஹி, வைஷ்ணவி, இந்தராஷி, வராகி, சாம்பவி, குமாரி ஆகியவர்களை வழிபட்டு சிவபுத்திரியான புத்ரா தேவியை தியானித்து வீரபத்திரரையும் கனகநாதரையும் வழிபட வேண்டும். அன்னையின் ஸ்ரீ சக்கர வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மூகாம்பிகை அம்மனை வழிபட்டு வந்தால் நமது துன்பங்கள் அனைத்தும் தீரும். எப்பேற்பட்ட எதிரியும் அடங்கிப் போவான். செய்வினை கோளாறுகள் விலகும். நோய்கள், கடன் பிரச்சனைகள் தீரும். செல்வ வளம் பெருகும். மூகாம்பிகை அம்மனின் அருளை பெற சொல்ல வேண்டிய மந்திரம் I'm Gowri I'm Gowri I'm Gowri.
பரமேஸ்வரி ஐம் ஸ்வாஹா. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மூகாம்பிகை அம்மனின் மந்திரத்தை தினமும் இருபத்தி ஏழு முறை சொல்லி வந்தால் போதும். எதிரிகள் தொல்லை, செய்வினை கோளாறுகள் விலகி சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். நன்றி, வணக்கம்.